அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த பதிவில் காண்பது துளசி ஏன் மகத்துவம் வாய்ந்தது? புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு துளசியால் அர்ச்சனை செய்வதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? அப்படி துளசியின் மகிமையால் ஒருவரின் தலைவிதியே மாறியுள்ளது. அது மட்டுமல்ல, துளசியால் கோடி பசுக்களை தானம் செய்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் துளசியின் கதையை உண்மையான பக்தியுடன் கேட்டு ஓம் துளசி தேவியே போற்றி என்று பதிவிடுங்கள். நாம் வாழும் காலத்தில் நம்மளால் முடிந்த அளவு தானமளிப்போம். அப்படி தானம் செய்வதன் மூலமாக நம் தலைமுறைக்கே புண்ணியம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் தானங்களில் அன்னதானம், வஸ்திர தானம், பொருளுதவி, பண உதவி என்று எத்தனையோ உள்ளன. அதில் கோதானம் எனப்படும் பசுவை தானமாக கொடுப்பது பெரும் புண்ணியத்தை அளிக்கும். அப்படி ஒரு பசுவிற்கே நினைத்து பார்க்க முடியாத புண்ணியம் கிடைக்கும் போது கோடி பசுக்கள் தானம் கொடுப்பது என்பது சாத்தியமா? உண்மையில் அத்தகைய பலனை ஒருவர் பெற முடியுமா என்று இந்த பதிவின் மூலம் காண்போம். அரச மரத்தின் அடியில் பிரம்மா, நடுப்பகுதியில் விஷ்ணு, உச்சியில் சிவன் ஆகியோர் இருப்பதாக கூறப்படுவதுண்டு. அதேபோல் துளசி இலையின் முனைப்பகுதியில் பிரம்மாவும், நடுப்பகுதியில் பெருமாளும், அடிப்பகுதியில் சிவபெருமானும் உள்ளதாக துளசி மகாத்மியம் கூறுகிறது. அது மட்டுமல்ல, பசுவின் உடலில் அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் இருப்பது போல் துளசி செடியின் மற்றைய பகுதிகளில் 12 சூரியன்கள், 11 ருத்திரர்கள், 8 வசுக்கள், 2 அஸ்வினி தேவர்கள் ஆகியோர் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த துளசியை பெருமாளின் திருவடியில் சேர்த்த பிறகு நமக்கு பிரசாதமாக கிடைக்கும். அந்த துளசியில் இறைவனின் அனுகிரகம் கிடைப்பதாக நம்பப்படுகிறது. துளசி இருக்கும் இடத்தில் லக்ஷ்மி வாசம் செய்வதாக நம்பிக்கை. அதனால்தான் துளசியும் பெருமாளுக்கு விருப்பத்தின் முதலிடமாக இருக்கிறது. இந்நிலையில் புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு துளசியை வழங்குவதால் கோடி பசுக்களை தானம் செய்த புண்ணியமும் பலனும் கிடைக்கும் என்று விஷ்ணு புராணம் கூறுகிறது. மேலும் ஒருவருக்கு ஏதாவது தானம் கொடுக்கும்போது அதனுடன் ஒரு துளசி இலையை வைத்து தானம் செய்தால் அதைவிட பலனை யாராலும் அளவிட முடியாது என்று சாஸ்திரம் கூறுகிறது. எனவே எந்த ஒரு வீட்டிலும் துளசி மாடம் வளர்த்து வருவது மிகவும் நல்லது. துளசி செடி வீட்டில் இருந்தால் இடி மின்னல் தாக்காது, விஷப்பூச்சிகளின் தொந்தரவும் இருக்காது. நாராயணனின் திருமார்பில் துளசி சேர்வதாலோ என்னவோ ஒருவர் விதியை மாற்றும் வல்லமை கூட துளசிக்கு உண்டு. ஒரு ஏழை விவசாயி தினந்தோறும் தனது தோட்டத்திலிருந்து தினமும் கீரை காய்கறிகளை பறித்து அதில் கிடைக்கும் குறைந்த வருமானத்தில் குடும்பத்தை நடத்தி வந்தான். தோட்டத்திற்கு செல்லும் போது முனிவர் ஒருவர் பெருமாளுக்கு தினமும் பூஜை செய்வதை கவனித்து அவருக்கு கீரை பறிக்கும் போது அருகில் இருக்கும் துளசியையும் பறித்து வந்து கொடுப்பான். அவ்வாறு ஒரு நாள் அவன் முனிவருக்கு துளசி கொடுக்க வரும்போது அவனது கீரை கட்டிற்குள் ஒரு நாகப்பாம்பு இருப்பதை ஞான திருஷ்டியால் முனிவர் அறிந்தார். முனிவரும் அவனை சிறிது நேரம் காத்திருக்க சொல்லி வீட்டினுள் சென்று ராகு பகவானை வணங்கி, ராகு பகவானே, எதற்காக விவசாயியுடன் வந்திருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு ராகு பதில் கூறுகையில், விவசாயி விதி முடிவடைய போகிறது என்பதனை தெரிவித்தார். அதை கேட்ட முனிவர், விவசாயி மீது இரக்கம் கொண்டு அவனை காப்பாற்ற வேண்டும் என்றால் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்று கேட்டார். தாங்கள் இதுவரை துளசி கொண்டு பெருமாளை வணங்கிய பலனை விவசாயிக்கு கொடுத்தால் அவன் சர்ப்பதோஷம் நீங்கி உயிர் பிழைப்பான் என்று கூறியது ராகு. அதை கேட்ட முனிவரும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அதுவரை செய்த பூஜையின் பலனை அந்த விவசாயிக்கு கொடுப்பதாக கூறி வழங்கினார். முனிவரின் தர்ம குணத்தை கண்டு மகிழ்ந்த ராகு பகவான் அங்கிருந்து மறைந்ததும் விவசாயி உயிர் பிழைத்தான். இப்படி விவசாயி துளசி இலையை பறித்து கொடுத்ததற்கே அவனுடைய தலைவிதி மாறுகிறது என்றால், அந்த துளசியை நாம் பெருமாளுக்கு அர்ச்சனை செய்வதால் எவ்வளவு புண்ணியம் கிடைக்கும். அதுவும் புரட்டாசி மாதத்தில் பெருமாள் அவதரித்தார். பெருமாள் அவதரித்த மாதமான புரட்டாசியில் பெருமாளுக்கு துளசியால் அர்ச்சனை செய்தாலோ அல்லது நமது கையில் துளசியை மாலையாக தொடுத்து பெருமாளுக்கு அணிவித்தாலோ கோடி பசுக்களின் தானம் செய்த புண்ணியம் அவர்களுக்கு கிடைக்கும் என்று விஷ்ணு புராணத்தில் பெருமாளே கூறியிருக்கிறார். அப்படிப்பட்ட புரட்டாசி மாதத்தில் அல்லது எப்போதும் சென்றாலும் பெருமாள் கோவிலுக்கு தவறாமல் துளசி வாங்கி செல்வது நல்லது. பெருமாள் கோவிலுக்கு துளசி வழங்குவதன் மகத்துவத்தின் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Like and subscribe பண்ணுங்க. நீங்கள் போடும் ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you.